உணர்வோம் ஆன்மீகம். ஆடும் பரிவேல் அணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செறிவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அன்பர்களே, பகைவருடைய ஆற்றலை வற்றச் செய்பவன் கந்தன். இந்த கலியுகத்திலே ஆன்மாக்களுக்கு ஒரு பற்றுக்கோடாக திகழ்பவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானை பற்றி நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த கந்தபுராணம் நமக்கு மிகவும் உதவி செய்கின்றது. அதை பற்றி சிந்திக்க இறையருள் கூட்டியுள்ளது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் முருகன் வாழ்த்துதான் முதலில் பாடினார். அப்பேற்பட்ட தொன்மை வாய்ந்த முழுமுதற் கடவுள் அவரை பற்றி பாடுகின்ற பொழுது, தாமரை புரையும் காமர் சேவடி பவழந்தன்ன மேனி திகழ்வொளி குன்றியேக்கு உடுக்கை குன்றின் நெஞ்சுபக வெறித்த வஞ்சுடர் நெடிவேல் சேவலங்கொடியோன் காப்ப ஏம வைகலாய் நின்றதே உலகு என்று பாடுகிறார். அதாவது அவன் திருமேனி எப்பேற்பட்டது என்பதை விரிவாகச் சொல்கிறார். அறக்கருணையும் மரக்கருணையும் முருகப்பெருமான் எவ்வாறு பொழிந்தார் என்பதை முழுமையாக சொல்வதே இந்த கந்தபுராணம். கந்தபுராணம் என்ற நூலை பற்றி அறியும் முன் அதை இயற்றிய கச்சியப்ப சிவாச்சாரியர் பற்றி நாம் நினைவில் கொண்டு வருவது மிகவும் அவசியம். ஆன்மீகத்திலே நாட்டமுள்ள நம் போன்ற மக்கள் அதை முழுமையாக தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதால் அதையும் பற்றி யோசிப்போம். கச்சியப்ப சிவாச்சாரியார் காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் திருக்கோவிலில் உள்ள குமரக்கோட்ட முருகன் கோயில் அர்ச்சகர். காலத்தி சிவாச்சாரியாரின் ஓங்கு மைந்தன் கச்சியப்ப சிவாச்சாரியார் ஆவார். முப்போதும் திருமேனியை தீண்டும் நல்ல அருளாளர். முருகன் மீது அதிதீவிர பக்தி கொண்டவர். தமிழ் மற்றும் சமஸ்கிருத ஞானம் வளம் பெற்றவர். ஒரு சிறந்த வேதாந்தி. இவர் வாழ்ந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு என்று அறியப்படுகிறது. வியாச பகவான் எழுதிய பதினெட்டு புராணங்களும் சமஸ்கிருதத்தில் உள்ளன. அதிலே ஸ்கந்த புராணம்தான் அதிக ஸ்லோகங்களை கொண்டது. அதா அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்திற்கு மேல் ஸ்லோகங்களை கொண்டதாக அறியப்படுகிறது. இதை கச்சியப்ப சிவாச்சாரியார் பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்களை பாடி தமிழில் நமக்கு தந்துள்ளார். உபதேச காண்டத்தை தவிர மற்ற ஏனைய ஆறு காண்டங்களையும் தமிழில் நமக்கு தந்துள்ளார். அனைத்தும் பக்தி சுவைமிக்க ஞான பாடல்கள். இப்பொழுது இந்த கந்தப்புராணம் எப்படி எழுதப்பட்டு அரங்கேற்றப்பட்டது என்பதை நாம் சற்று சுருக்கமாக காண்போம்.
இப்படி ஞானமே உருவான கச்சியப்ப சிவாச்சாரியாரை மெய்யன்பர்கள் அவரை கந்தபுராணம் எழுதுமாறு அடிக்கடி சொல்லி வந்தார்கள். கச்சியப்பர் அதை மறுத்து வந்தார். இறை நிலம் எழுதுமுன் இளைய பாலகன் முறை வரைவேன் என முயல்வது ஒக்குமால் அறுமுகம் உடையவோர் அமலன் மாக்கதை சிறியது ஓர் அறிவினேன் செய்ய நின்றதே என்று தன்னால் எப்படி முடியும் என்கிற நினைக்கிறார் கச்சியப்ப சுவாமிகள். ஒரு நாள் இரவு படுக்கைக்கு செல்லும் முன் முருகனிடம் மனம் விட்டு பேசுகிறார். நான் எப்படி உன் கதையை எழுத துணிய முடியும்? என்னை அறியாமல் என் மனம் பயம் கொள்கிறதே, இது இந்த மெய்யன்பர்களுக்கு தெரியவில்லையே முருகா என்று சொல்லிக்கொண்டே கண் அயர்ந்தார். முருகன் கனவில் தோன்றி, கச்சியப்பரே, பயமில்லாமல் எழுதுங்கள், உங்கள் மேல் உங்களுக்கு ஏன் இந்த பெருத்த சந்தேகம் என்று சொல்லி முதல் அடியையும் எடுத்து கொடுக்கின்றார். திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்று சொல்கின்றார். காலையில் எழுந்து அந்த பாடலின் மீதம் உள்ள வரிகளை முருகனின் பெருங்கருணையால் முடிக்கின்றார் கச்சியப்ப சுவாமிகள். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கரவின் மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என்று முடிக்கின்றார் என்று விநாயகர் துதியை பாடிய பிறகு முருகன் காப்பு ஒன்று சொல்கிறார். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் மொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி என்று முடிக்கின்றார். பிறகு வாழ்த்து ஒன்று சொல்கிறார். வான்முகில் வழாது பெய்க, மலி வளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று பாடல்களை ஒவ்வொன்றாக எழுதி கொண்டே செல்கிறார். இந்த கந்தபுராணம் ஆறு காண்டங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம் என்பதாகும். இப்படி தினம் தான் எழுதிய பாடல்களை அன்று இரவு இறைவன் சன்னதியில் வைத்திருந்து காலையில் அதை எடுத்து கொள்வார். இப்படியாக பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்களும் இயற்றியாகிவிட்டது. முருகன் ஒவ்வொரு நாளும் அந்த பாடல்களை பிழைத்திருத்தினார் என்பதாக சொல்லப்படுகிறது. இதை இப்பொழுது அரங்கேற்றம் செய்யப்பட வேண்டும். அதற்கு ஏற்பாடு செய்தார்கள். மெய்யன்பர்கள் உதவியுடன் காஞ்சி குமரக்கோட்டத்தில் அறிஞர்கள், சான்றோர்கள், மக்கள் என பெரும் கூட்டம் நிரம்பி வழிந்த நேரத்தில் கச்சியப்பர் முருகனை நினைந்து விநாயகர் காப்பு பாடுகிறார். திகட சக்கர செம்முகம் மைந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கரவின் மணியாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம் என்று முடிக்கும் முன் உடனே அங்கிருந்த புலவர் பெருமக்களில் ஒருவர் எழுந்து நின்று அந்த பாடலின் முதல் வரியின் விளக்கம் கேட்கிறார். கச்சியப்பர் மீண்டும் முதல் வரியை பாடுகிறார். கச்சியப்பர் மீண்டும் முதல் வரியை பாடுகிறார். அதன் பொருளை சொல்கிறார். திகழ் தசம் கரம் என்றால் பத்து கரங்கள் உடைய சிவபெருமான் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற பொழுதே அந்த முதல் வரி எப்படி வந்தது, அதன் இலக்கண மரபு என்ன என்று அங்கிருந்தவர் கேட்கிறார். கச்சியப்பர் மீண்டும் அந்த முதலடியை பாடுகிறார். திகழ் தச கரம் என்பது பத்து கரங்களை உடைய சிவபெருமான் என்று சொல்ல விழைகிறார். ஆனால் உடனே அந்த புலவர், அங்கே இருந்து சந்தேகத்தை எழுப்பிக் கொண்டிருக்கின்ற அந்த புலவர், ஐயா, திகட சக்கரம் என்று பாடல்களை எழுதிவிட்டு பொருள் சொல்கின்ற பொழுது திகழ் தசம் கரம் என்று சொல்கிறீர்களே, ஒன்றுமே புரியவில்லையே. அதற்கு கச்சியப்பர் மீண்டும் அதே வரிகளை சொல்கிறார். உடனே அவர்கள் சொல்கின்ற ஒரு வார்த்தை, நாங்கள் யாரும் கேள்விப்படாத இலக்கணத்தை சொல்கின்றீர்களே கச்சியப்பரே. பொதுவாக இல் பிளஸ் த என்ற எழுத்து ட என்று புணர்ச்சி விகுதியில் வரும். ஆனால் உங்கள் பாடலில் இல் பிளஸ் த ட என்று சொல்கின்றீர்களே, எப்படி ஒரு புதுமையான இலக்கணத்தை சொல்ல விழைகின்றீர்கள்? இப்படி நாங்கள் கேள்விப்படாத ஒரு இலக்கண மரபை சொல்கிறீர்களே என்று சொல்லிவிட்டார். கச்சியப்பர் கந்தபுராணம் அரங்கேற்றத்தில் முதல் பாடலில் முதல் வரியில் முதல் சொல்லில் விளக்கம் தர முடியாமல் மனம் வேதனைப்பட்டார். கூட்டத்தின் நடுவே கச்சியப்பரால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. நாளை வந்து விளக்கத்தை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை. படுக்கையிலே படுத்து படுத்து பிரண்டு கொண்டே இருக்கிறார். முருகனை நினைத்து நினைத்து, நீ அடியெடுத்து கொடுத்த முதல்வரிக்கே என்னால் இலக்கணத்தோடு பொருள் சொல்ல இயலவில்லையே, அப்படி என்றால் நான் எழுதிய இந்த பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள் எவ் எவ்வளவு குறையிருக்கிறதோ, எவ்வளவு இலக்கண பிழை இருக்கிறதோ என்று எனக்கு தெரியவில்லையே என்று அங்காளித்து அங்காளித்து கலங்கினார். உடல் சோர்ந்தார், உறங்கினார். முருகன் மீண்டும் கச்சியப்பர் கனவில் வந்து, கச்சியப்பரே, தைரியமாக நாளை போய் விளக்கம் சொல்லுங்கள், நான் இருக்க பயம் வேண்டாம் என்று சொல்ல, கச்சியப்பர் மறுநாள் கூட்டத்தில் எழுந்து நின்று அந்த வரிகளை மீண்டும் சொல்கிறார். ஆனால் அதே விளக்கத்தை மீண்டும் மீண்டும் சொல்ல மற்றவர்கள் எல்லோரும் ஒப்புக்கொள்ளாத நிலையில் ஒருவர் மட்டும் எழுந்து நின்று, என்னப்பா இது கூட தெரியாமல் இருக்கிறீர்களே, திகழ் பிளஸ் தசம் பிளஸ் கரம் திகட சக்கரம் என்று வரும் என்று சொன்னார் அவர். எல்லோரும் அவர் பக்கம் திரும்பி நின்று, அது எப்படி ஐயா முடியும், அது பெரிய இலக்கணப்படை இருக்கிறதே என்றனர். அந்த நபர், வீர சோழியம் என்ற இலக்கண நூலை பற்றி அறிந்திருக்கிறீர்களா? அதிலே சந்திப்படலம் பதினஞ்சாவது சூத்திரத்தின்படி ல ழ இரண்டும் வர தா வருமானால் அது தாவாக புணர்ச்சி பெற்று ஒலிக்கும் என்று உள்ளதை பாருங்கள் என்று சொல்லி தன் கையிலே இருந்த ஓலைச்சுவடியை கொடுத்தார். எல்லோரும் அதை பார்த்து கொண்டு இருக்கின்ற போது வந்தவர் மறைந்து விட்டார். கச்சியப்பர் அப்பொழுது அந்த மெய்யன்பரை தேடினார். ஆனால் அவர் கிடைக்கவில்லை. கண்ணீர் மல்கினார். வந்தது இறைதான் என்றார். என் அப்பன், நான் வணங்கும் தெய்வந்தான் வந்து என் குறை தீர்த்து சென்றிருக்கிறது என்று கதறி கதறி மனம் மூழ்கினார். தன் அடியவர் துயர் தீர்க்கும் ஆறுமுகக் கடவுள் கச்சியப்பரின் களங்கம் போக்கினார். எல்லோரும் அற்புதம் அற்புதம் என்று மகிழ்ந்தனர். ஆன்றோரும் சான்றோரும் மேற்கொண்டு எல்லா பாடல்களையும் படிக்கச் சொல்லி பொருளறிந்து கொண்டு ஞானத்தின் சாரமான கந்தபுராணத்தை அரங்கேற்றினர். திகடசக்கரச் செம்முகம் ஐந்துளான் சகடசக்கரத் தாமரை நாயகன் அகடசக்கரவின் மணியாவுரை விகடசக்கரன் மெய்ப்பதம் போற்றுவான். இதன் பொருள், பத்து கரங்களையும் ஐந்து முகங்களையும் கொண்ட சிவபெருமான், சகடம் என்றால் தேர் என்ற பொருள். அந்த தேரின் சக்கரமாக உள்ள தாமரை நாயகனான சூரியன் என்பதாக கொள்ள வேண்டும். சிவபெருமான் முப்புறம் எரிக்க தேரில் புறப்பட்ட போது பூமி தட்டாகவும் சூரிய சூரியனும் சந்திரனும் இரண்டு சக்கரங்களாகவும் அமைந்திருந்தது. முப்புறமாவது மும்மல காரியம், அதாவது அந்த மூன்று அரக்கர்களை வதைக்க புறப்பட்ட நிகழ்வு இங்கே சொல்லப்படுகிறது. மும்மலங்களை அழிக்க வல்லவன் சிவபெருமானே என்று சொல்கிறார். விநாயகரின் வயிற்றை சுற்றியுள்ள பாம்பின் வாயில் மணிபோன்று சூரியனை வைத்துள்ளார். காஞ்சியிலே எழுந்தருளியுள்ள விகட சக்கர விநாயகர் பெருமானை வணங்குவதற்காக எழுதப்பட்ட இந்த பாடல். முதல் பாடலின் கருத்தாக விகட சக்கரத்தை சொன்னதனால் தட்சனின் யாகத்தை பற்றியும், திரிபுரம் எரித்ததை சொல்லியதால் மும்மல காரியங்கள் சொல்லப்பட்டது. இந்த இரண்டும் கந்தபுராணத்தின் அடித்தளமாகவே அமைந்துள்ளது என்று சொல்லி நமது அடுத்த பதிவில் கந்தபுராணத்தை சுருக்கமாக பொருளறிந்து உணர்வோம் என்று சொல்லி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகா அரோகரா.